ஓம் ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஆண்டாள் திருவடிகளே சரணம். நீளாதுங்கஸ்தனகிரீதடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜிநிகளிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவையாண்டாளரங்கருக்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாளே நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்னையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஆறு. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல் வண்ண பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே. கோல விளக்கே கொடியே விதானமே ஆலிநிலையாய் அருளேலோரெம்பாவாய். ஒருத்தி மகனாய் பாசுரத்தில் உன்னை அரித்துத்து வந்தோம் பறை தருதியாகில் என்று சொன்னார்கள் ஆய்ச்சியர்கள். அது கேட்ட கண்ணன், இதில் எனக்கு ஒரு சந்தேகம் உண்டு. நம்மீது விருப்பம் என்றால் வேறு ஒன்றையும் விரும்பக்கூடாதே, பிறகு ஏன் இவ்வாறு லோகாயுத பொருள்களை கேட்டு நிற்கின்றீர்கள் என்று கேட்டான். அதற்கு ஆய்ச்சிகள், பிரானே, உன் திருமுகத்தைக் கண்டு உன் திருநாமங்களை வாயாரச் சொல்ல துணையாக இருக்கும்படியான நோன்பை பெரியவர்கள் கை கொள்ளச் சொன்னார்கள். அதற்கு தேவைப்படுபவற்றை நீ தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்தார்கள். இந்த பாசுரத்தில் அடியார் மீது அன்பு கொண்டவனே, நீலமணி நிறத்தை உடையவனே, பிரளய காலத்தின் போது ஆல் இலையில் பள்ளி கொண்டு அகிலம் காத்தவனே, மார்கழி நீராட்டத்துக்காக உத்தமர்கள் கடைபிடிக்கக்கூடிய முறைகளில் வேண்டியவற்றை கேட்பாயாகில் அவற்றை சொல்லுகிறோம். பூமி உள்ளிட்ட அனைத்து உலகங்களும் நடுங்கும்படி ஒலி எழுப்பக்கூடியது பாஞ்சஜன்யம்.
பாலை போன்ற தூய வெண்மை நிறத்தை உடைய அந்த பெருஞ்சங்கை போலிருக்கும் சங்குகள் வேண்டும். அதிக இடம் கொண்டதும் மிக பெரிதாக உள்ளதுமான பறைகள் வேண்டும். திருப்பல்லாண்டு பாடுகின்றவர்கள் மங்கள தீபங்கள், கொடிகள், மேற்கட்டியாகிற விதானம் இவையெல்லாம் வேண்டும். எங்கள் நோன்பு நிறைவேற இவற்றை நீ தந்தருள வேண்டும் என்று வேண்டுகிறார்கள் இந்த பாசுரத்தில். நோன்புக்கு இதென்ன பொருள்கள்? பெருமாளின் திருப்பள்ளி எழுச்சிக்கு சங்குகள் வேண்டும், புறப்பாட்டுக்கு பறை வேண்டும், பறை கொட்டிச் செல்லும் போது எதிரே நின்று திருப்பல்லாண்டு பாட அரையர் வேண்டும். அவ்வாறு பாடுபவர்களும் நாங்களும் ஒருவர் முகம் ஒருவர் கண்டு செல்ல மங்கள தீபம் வேண்டும். நெடுந்தொலைவிலேயே எங்கள் கூட்டத்தை காண வசதியாக கொடி வேண்டும். புறப்பட்டு போகும்போது பனி தலையின் மீது விழாமல் காக்க ஒரு மேற்கட்டி வேண்டும். இவையே இவர்களின் நோன்புக்கு வேண்டிய பொருள்களாக இதில் சித்தரிக்கிறார்கள்.